Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் திரு வாஞ்சிநாதன் அவர்கள். சார் வணக்கம். கமல்ஹாசன் பேசிய ஒரு பேச்சு, tamil மொழியிலிருந்து தான் கன்னட மொழி வந்தது அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருந்தார். இதற்கு கர்நாடகாவுல மிகப்பெரிய அளவுக்கு அங்கிருக்கக்கூடிய அமைப்புகள் வந்து எதிர்ப்பை கொடுக்குறாங்க. thug life படத்தை நாங்க ரிலீஸ் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. இந்த சூழ்நிலையில கமல்ஹாசன் தரப்பு thug life படத்திற்கு உரிய பாதுகாப்பை கொடுக்க வேண்டி கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் பண்றாங்க. இந்த வழக்கை விசாரிக்கக்கூடிய நீதிபதி இந்த thug life படத்திற்கு அனுமதி கொடுப்பதா வேண்டாமா என்பதை தாண்டி கமல்ஹாசனை நீங்க மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு ஒரு கெடுவையும் விதிக்கிறார். அந்த கெடுவை தாண்டி கமல்ஹாசன் மன்னிப்பு கேட்கவில்லை என்றவுடன் உங்களோட ஈகோ இது காட்டுது அப்படின்ற வார்த்தைகளையும் பயன்படுத்துகிறார். இது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை உருவாக்கி இருக்கிறது. நீதிபதி ஏன் சட்ட பார்வையை தாண்டி இப்படியான கருத்துக்களை சொல்கிறார் அப்படின்ற கருத்துக்கள் நிலவி வருவதை பார்க்க முடியுது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
thug life படத்தோட ஆடியோ வெளியீட்டு நிகழ்வில் கமலஹாசன் ஒரு கருத்தை சொல்கிறார். அந்த கருத்து சரியா தவறா, அது எனக்கு பிடிக்குமா மற்றவங்களுக்கு பிடிக்குமா என்பதெல்லாம் கேள்வி இல்லை. அந்த கருத்தை சொல்வதற்கு கமலஹாசனுக்கோ இல்லை மற்ற யாருக்கோ உரிமை இருக்கிறதா இல்லையா? இந்திய அரசியல் சட்டம் அந்த உரிமையை வழங்கி இருக்கிறதா? இப்ப கமலஹாசன் கருத்து அது சரியா தவறா அப்படின்ற ஆராய்ச்சிக்குள்ள போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒரு தவறான கருத்தை கூட ஒரு நபர் சரின்னு நம்பலாம், அந்த கருத்தை அவர் சொல்லலாம். இப்ப அமித்ஷா சொன்னார், சமஸ்கிருதம் தான் இந்தியா உள்ள எல்லா மொழிகளுக்கும் மூல மொழி, முதல் மொழி, தாய்மொழின்னு. யார் அன்னைக்கு எதிர்த்தா? யார் பேசுனா? மலையாளத்துல இருந்தா எல்லா மொழியும் வந்துச்சுன்னு சொல்லலாம், ஹிந்தில இருந்து வந்துச்சுன்னு சொல்லலாம், சமஸ்கிருதம் வந்து சொல்லலாம், தமிழ்ல இருந்து வந்தது என்று சொல்லலாம், எகிப்து மொழியிலிருந்தா எல்லா மொழியிலும் வந்துச்சுன்னு சொல்லலாம், கிரேக்க மொழி தான் உலகின் மூத்த மொழின்னு சொல்லலாம், சைன மொழி மூத்ததுன்னு சொல்லலாம், அதுல இருந்து எல்லா மொழியும் வந்துச்சுன்னு சொல்லலாம். இப்படி பலரும் பல்வேறு கருத்துக்களை சொல்லலாம். அந்த கருத்து சொல்றது தப்பே கிடையாது. அந்த கருத்து சரியா இருந்தா எடுத்துக்கிறணும், தவறா இருந்தா தவறு என்று எதிர்கருத்து சொல்ல வேண்டும். கமலஹாசன் சொன்னது தவறு என்று அங்க உள்ள நடிகர்கள் சொல்லுங்க, இல்ல அரசியல்வாதிகள் சொல்லுங்க, வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லுங்க, மொழியியல் அறிஞர்கள் சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தமிழ்நாட்டில் உள்ள மொழியியல் அறிஞர்கள், வரலாற்று ஆய்வாளர்கள், அரசியல்வாதிகள் எல்லாரும் வந்து கருத்து சொல்லலாம். இதுல ஒரு மொழி தொடர்பாக வரலாற்று ஆய்வாளரோ மொழியியல் வல்லுநர் மட்டும்தான் கருத்து சொல்லணும் என்ற தேவை ஒன்றும் கிடையாது. அதை படித்த புரிந்திருக்கிற எல்லாரும் கருத்து சொல்லலாம்.
எனவே ஒரு கருத்தை சொல்வதற்கு எல்லாருக்கும் உரிமை உண்டு, அதுல ஒண்ணும் எந்த தவறும் கிடையாது. கமலஹாசன் கருத்து சரியா தவறான்றது வேறு விஷயம். ஆனால் தவறான கருத்தை கூட ஒருத்தர் சொல்றதுக்கு உரிமை உண்டு என்பதுதான் இந்திய அரசியல் சட்டம். அதான் விஷயம். ரெண்டாவது விஷயம் நீதிமன்றத்துல நீதிபதி nagaprasanna அவர்கள் நடந்து கொண்ட முறையும் எழுப்பிய கேள்வியும் இதுதான் இன்னைக்கு விவாதிக்க வேண்டிய முக்கியமான ஒரு பிரச்சனை. அவர் மட்டுமல்ல, கர்நாடகாவில் உள்ள சில அரசியல்வாதிகளும் அந்த கேள்வியை எழுப்புகிறார்கள். இதற்கு முன்பாக சனாதனவாதிகள், இந்துத்துவவாதிகள், தீவிர மத அடிப்படைவாதிகள் எல்லாரும் அந்த கேள்வியை எழுப்பியிருக்கிறாங்க. அதாவது எங்கள் மனம் புண்படுது, சென்டிமெண்ட் பாதிக்கப்படுது. நீதிபதி nagaprasanna அவர்கள் என்ன சொல்கிறார்? கர்நாடகா மக்களின் சென்டிமெண்ட்டை நீங்க எப்படி காயப்படுத்தலாம், அவர்களின் உணர்வை எப்படி புண்படுத்தலாம், இதுதான் அவர் வைக்கிற முக்கியமான ஒரு கேள்வி. ஒருவரின் உணர்வு புண்படுது என்ற வாதத்தை வைக்க முடியுமா? ஒரு கருத்துரிமை, பேச்சுரிமை உள்ள ஒரு நாட்டுல விவாதங்கள் தான் நாட்டை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகும் என்று அறிந்த ஒரு நாட்டில் அப்படி ஒரு கருத்தை வைக்க முடியுமா? எதுக்கு எடுத்தாலும் சனாதனவாதிகள் இந்த கருத்தை சொல்லுவாங்க. உதயநிதி அவர்கள் சனாதனத்தை ஒழிக்கணும் அப்படி பேசணுன்னே இந்துக்களின் மனதை புண்படுத்தி விட்டார்னு எல்லா இடத்துலையும் கேஸ் போட்டாங்க. கலைஞர் அவர்கள் ராமர் பாலம் என்ற ஒரு கற்பனையாக இவர்கள் ராமர் பாலம் ஒண்ணு சித்தரிச்சாங்க. அந்த கலைஞர் கேள்வி எழுப்பினார், ராமர் எந்த இன்ஜினியரிங் கல்லூரியில படிச்சாரு பாலம் கட்டுறதுக்கு அப்படின்னு கேட்டார். உடனே அவர் தலைக்கெல்லாம் விலை வச்சு தலையை சீவிடுவோம் என்றெல்லாம் பேசினார். இந்த கல்ச்சர் கொஞ்சம் கொஞ்சமா இந்தியாவில் வளர்ந்துட்டு போது, அது சனாதனமும் இந்துத்துவம் RSSும் பாசிச சிந்தனையும் வளரும் போது ஒரு கும்பல் மனப்பான்மை உருவாகுது. அந்த கும்பல் மனப்பான்மை அவர்கள் நினைப்பதற்கு மாறாக எந்த கருத்தையும் மற்றவர்கள் பேசக்கூடாது அப்படின்னு. அப்ப ஒரு கருத்தை சொல்கிற போதே மனம் புண்பட்டுருச்சு அப்படின்னு பேசினா அந்த கண்ணோட்டம் அப்படின்றது ஒரு பெரும்பான்மைவாதத்தின் கண்ணோட்டம். ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா, ஒரு ஊர்ல ஒரு 1000 குடும்பம் இருக்கிறாங்க. அதுல 900 குடும்பம் ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகம் அல்லது ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு சாதியை சேர்ந்தவங்களா இருக்கிறாங்க. ஒரு 100 குடும்பம் ஆதி திராவிடர் சமூகத்தை சேர்ந்தவர்களாக, பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க இருக்காங்கன்னு வைங்க. ஒரு ஊர்ல ஒரு பொது கோயில் இருக்கு. பட்டியல் சமூக மக்களை நீண்ட காலம் அதில் அனுமதிக்கல.
இன்னைக்கு அரசியல் சட்டம் வந்த பிறகு கோயிலுக்குள்ள அரசாங்கம் அவர்களை அனுமதிக்குது. இப்ப பெரும்பான்மை மக்கள், பட்டியல் சமூக மக்கள், ஆதி திராவிடர் மக்கள் கோயிலுக்குள்ள வந்த சாமி கும்பிட்டா கோயில் தீட்டு போட்டுன்னு நாங்க நம்புறோம், எங்கள் மன உணர்வை இந்த அரசாங்கம் எப்படி புண்படுத்துகிறது அப்படின்னு கேட்டா அதை ஒரு அரசாங்கம் ஏத்துக்கிறோமா? இல்ல அரசியல் சட்டம் ஏத்துக்கிறோமா? ஆர்டிகல் 17 எதுக்கு இருக்கு? சட்டத்தின் முன் எல்லோரும் சமன்றது எதுக்கு இருக்கு? இப்ப இந்த நாடு என்பது அரசியல் சட்டத்தின்படி கட்டமைக்கப்பட்ட ஒரு நாடு. அதற்கு முன்னாடி நீங்க என்ன வேணாலும் வச்சுக்கலாம். அப்படி இருக்கிற போது ஒருவர் தன் கருத்தை சொல்வதற்கு எல்லா வித உரிமையும் இருக்கிறது. எந்த கடவுளையும் விமர்சனம் பண்ணலாம், விமர்சனம் பண்ணக்கூடாது இல்லை. அதே போல மதம் என்பது நாத்தியத்தை விமர்சனம் பண்றதுதான். கடவுளை பிரச்சாரம் செய்யறாங்க, அது நாத்தியவாதியோட மனம் புண்படும் யாராவது என்னைக்காவது சொல்லியிருக்காங்களா? திருப்பதி கடவுளை பிரச்சாரம் பண்றாங்க, நிறைய சாமியாரே அவங்கள மார்க்கெட் பண்றாங்க. பாபா ராம்தேவ்ல இருந்து சங்கராச்சாரியார் வர எல்லாத்தையும் மார்க்கெட் பண்றாங்க, ஜக்கி வாசுதேவ் எல்லாம். இது எங்க மனம் புண்படுதுன்னு சொல்லியிருக்காங்களா? அப்படி கிடையாது. எல்லா கருத்தையும் வந்து மத கருத்து, மத விரோத கருத்து, அதற்கு பிறகு அதை விமர்சிக்கிற கருத்து, எல்லா கருத்தும் ஒரு சமூகத்துல முட்டி மோதணும், அதான் சரி. ஆனா நீதிபதி சொல்றாரு, நீங்க எப்படி இந்த கருத்தை சொல்ல போச்சு? இப்ப நீதிமன்றத்துல உள்ள வழக்கு என்னங்க? எங்களுக்கு பெர்மிஷன் கொடுங்க. நிறைய கொஞ்சம் பேர் வந்து பிரச்சனை பண்றாங்க, ஒண்ணு பெர்மிஷன் கொடுங்க, இல்ல டிஸ்மிஸ் பண்ணுங்க, அவங்க supreme court டுக்கு போகட்டும், முடிஞ்சு போச்சு. அதை தாண்டி நீதிபதி சொல்றாரு, ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன், கருத்து சுதந்திரம், அரசியல் சட்ட உரிமையில ஒரு பக்கம் இருக்கட்டும், நீங்க எப்படி இந்த கருத்தை பேச போச்சு, மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்றாரு. மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும் என்று நீதிமன்றத்தை அணுகிய ஒருவரை நீதிமன்றங்கள் நிர்பந்திப்பது சரியா? அது தண்டனை இல்லையா? அது எப்படி அப்படி சொல்ல முடியும்னு எனக்கு புரியல. நீங்க சட்டப்படி அவர் ஒரு குற்றம் இழைத்திருந்தால் அவர் மேல எஃப்ஐஆர் போடுங்க, நடவடிக்கை எடுங்க. இல்ல உங்கள் மனதை புண்படுத்துற மாதிரி பேசி அவதூறா பேசியிருந்தா டேமேஜஸ் கேளுங்க, நஷ்ட ஈடு கேளுங்க, இல்ல அவதூறு வழக்கு போடுங்க, அவ்வளவுதானே சட்டப்படி செய்ய முடியும். இல்ல சிம்பிளா அவர் கருத்துக்கு எதிர்கருத்து சொல்லி கமலஹாசன் சொன்னது உண்மை இல்லை, நாங்களாவே அதிகாரப்பூர்வமா மறுக்கிறோம் சொல்லிட்டு போங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு அந்த பிரச்சனை. ஆனா அதை தாண்டி படத்தை ஓட விட மாட்டேன்னு சொல்றது மிகப்பெரிய தவறு. அதை தாண்டி அதை ஒரு அரசாங்கம் ஆதரிப்பது அதை விட தவறு. மூன்றாவதாக எல்லாவற்றுக்கும் பொதுவாக இருக்க வேண்டிய ஒரு நீதிபதி, சாதி, மதம், மொழி, இனம் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு இருக்க வேண்டிய ஒரு நீதிபதி, அந்த நீதிபதி அவர்களே இந்த மக்களோட சென்டிமெண்ட் புண்பட்டுருச்சு அப்படின்னு பேசுறது முழுக்க முழுக்க நீதித்துறை எங்க எந்த நிலையில இன்னைக்கு இருக்கு அப்படின்னு எல்லாரும் இன்னைக்கு பேசக்கூடிய ஒரு நிலை உருவாயிருச்சு. அந்த கர்நாடக உயர் நீதிமன்ற நீதிபதி nagaprasanna அவர்கள் நீதித்துறைக்கு இழுக்கை ஏற்படுத்தி விட்டார் அப்படின்னு தான் நான் சொல்றேன். அது வந்து நேரடியா வீடியோல வந்திருக்கு, எல்லாரும் அதில் பார்க்கலாம்.
அவர் சாதாரண
இல்ல, அவர் அந்த மன்னிப்பு விஷயத்துக்கு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ராஜாஜியே இது போன்று பேசி மன்னிப்பு கேட்டிருக்கிறாரு, அவர் 75 வருஷத்துக்கு முன்னாடியே மன்னிப்பு கேட்டிருக்கும் போது உங்களுக்கு என்ன மன்னிப்பு கேட்கிற பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஒரு வாதத்தை வைக்கிறாரு அவர் நீதிபதி.
அதாவது இந்த ராஜாஜியே அப்படின்னு சொல்றதே பிரச்சனை. ராஜாஜின்னா என்னன்னு கேட்கறேன். ராஜாஜி என்ன? இப்ப ராஜாஜி எவ்வளவு பெரிய ஆள் போல அவரே கேட்டார், நீங்க கேளுங்க அப்படின்னா இந்த கம்பாரிசன் எதுக்குன்னு கேட்கிறார். ராஜாஜி என்ன புரிதலில் பேசினார், என்ன புரிதலில் மன்னிப்பு கேட்டார், இது நம்மளுக்கு தெரியாது. கமலஹாசன் ஒரு புரிதல்ல பேசுறாரு, இதுக்கு ஏன் மன்னிப்பு கேட்கணும்? இப்ப நிர்பந்தப்படுத்தி மன்னிப்பு கேட்க வைக்கிறதுனால உங்களுக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு கேட்கிறேன். ஒரு விஷயத்துக்கு அவர் நான் இந்த கண்ணோட்டத்துல பேசல, கன்னட மொழியை தாழ்த்தும் நோக்கம் எனக்கு கிடையாது, கர்நாடக மக்களை இழிவுபடுத்தும் நோக்கம் எனக்கு கிடையாது, கன்னட மொழி மீதும் மக்கள் மீதும் மிகுந்த பற்று கொண்டவன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதான அதுல விஷயம். கிளாரிஃபை பண்ணிட்டாரு அவர் நோக்கம் என்னன்னு. அதுதான் இல்ல, அதை சொல்லலைன்னா கூட நீங்க நிர்பந்தம் பண்ண முடியாதுன்றதான். இப்ப கம்பேர் பண்ண முடியாது. சாவர்கார் மன்னிப்பு கேட்டாரு, மற்ற சுதந்திர போராட்ட வீரர்கள் மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்ல முடியுமா? அப்படி கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கண்ணோட்டம் இருக்கும். அந்த கண்ணோட்டத்தின் அடிப்படையில் தான் அவர்கள் செயல்படுவார்கள். கமலஹாசன் தான் சொன்ன கருத்து சரி என நம்புகிறார், அவர் எதுக்கு மன்னிப்பு கேட்க போறாரு? நீதிமன்றம் வந்து இப்ப கமலஹாசனை பார்த்து அவர் என்ன மொழியியல் ஆய்வாளரா இல்ல வரலாற்று ஆய்வறிஞரா அப்படின்னு நான் கேட்கிறேன். நீதிபதி என்ன எல்லாம் தெரிஞ்ச எக்ஸ்பர்ட் அவரு? அவருக்கு தெரியுமா எந்த மொழியில இருந்து எந்த மொழி வந்துச்சுன்னு? எப்படி தெரியும்? இப்போ உலகில் ஒரு மொழியிலிருந்து பல மொழி வந்திருக்கு அப்படின்றது ஒரு வரலாற்று உண்மை. அதே சமயம் ஒரு மொழி உருவாகிறது பேரல இன்னொரு மொழியும் உருவாயிருக்கு அப்படின்றது ஒரு உண்மை. இதெல்லாம் உடனே தீர்க்கப்படக்கூடிய ஒரு விஷயங்கள் கிடையாது. பல்வேறு சான்றுகளோட அறிஞர்கள் தொடர்ந்து அது சம்பந்தமா வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? இப்ப அந்த கருத்து என்பது வந்து இது ஒரு விவாதம் தான். ரெண்டாவது விஷயம், இதே நீதிபதி திரு நாகபிரசன்னா அவர்கள் இன்னொரு வழக்குல தீர்ப்பு சொல்லியிருக்காரு. கர்நாடகாவுல ரெண்டு இளைஞர்கள் ஒரு பள்ளிவாசலில் புகுந்து ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போடுறாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் வச்சு அது கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இஸ்லாமியர்களை கேவலமா விமர்சனம் பண்ணியும் கோஷம் போடுறாங்க. ரெண்டுக்கு சேர்த்து கம்ப்ளைண்ட் எஃப்ஐஆர் ஆயிடுச்சு. அந்த எஃப்ஐஆரை ரத்து செய்ய கோரி உயர்நீதிமன்றத்துக்கு வராங்க அந்த ரெண்டு இளைஞர்களும். அந்த வழக்கை நீதிபதி திரு நாகபிரசன்னா விசாரிக்கிறார். விசாரிச்சு என்ன சொல்றாருன்னா, பள்ளிவாசலில் புகுந்து ஜெய் ஸ்ரீராமன் கோஷம் போடுறது மத உணர்வை புண்படுத்தியதாக ஆகாது, எனவே அந்த வழக்கை ரத்து செய்யறோன்னு போடுறாரு.
இப்ப எனக்கு என்ன கேள்வின்னா, கோயில்ல புகுந்து அல்லாஹ் அக்பர் அப்படின்னு கோயில்ல புகுந்து கோஷம் போட்டா, இல்ல இயேசு வாழ்கன்னு கோயில்ல புகுந்து கோஷம் போட்டா, அது இந்துக்களின் மன உணர்வை புண்படுத்துமா புண்படுத்தாதா? இஸ்லாமிய இளைஞர்கள் 2 பேர் இதை பண்ணி நீதிமன்றத்துக்கு வந்திருந்தா நீதிமன்றம் என்ன செஞ்சிருக்கும்? இதே நீதிபதி என்ன செய்திருப்பார்? அப்ப நீதிபதியோட கண்ணோட்டம் என்னவா இருக்கிறது? இஸ்லாமியர் தொடர்பா இந்த கண்ணோட்டம் இருக்கு. அதான் சொல்றேன், நீங்க அரசியல் சட்டத்தை தாண்டி இன்னைக்கு நீதித்துறையில காவி சிந்தனை உள்ள நீதிபதிகள், பெரும்பான்மை மனப்பான்மை உள்ள நீதிபதிகள் நிறைய உள்ள புகுந்துட்டாங்க. இப்ப அவர்களோட பிரச்சனை வந்து எப்படி காவி பயங்கரவாதிகள், காவி சிந்தனைவாதிகள், சனாதனவாதிகள் சிந்திக்கிறார்களோ அதே போல சிந்திக்கிறாங்க. நீதிபதிகளின் சிந்தனை என்பது தீர்ப்பிலே முக்கிய பங்காற்றுது. நீங்க நீதிமன்றத்துல ஒரு பெஞ்ச் இப்ப இருக்கு, அடுத்த வாரம் வேற பெஞ்ச் வருதுன்னா இந்த பெஞ்சில் என்ன அந்த நீதிபதியோட கண்ணோட்டம் என்ன, என்ன தீர்ப்பு கிடைக்கும், அடுத்து வர்ற பெஞ்சில் அந்த நீதிபதியோட கண்ணோட்டம் என்ன, என்ன தீர்ப்பு கிடைக்கும் நாங்க சொல்லிடுவோம். இப்ப இதுல கூடுதலாக காவி சிந்தனை உள்ள ஆட்கள் வந்து நிறைய பேர் வருகிற போது அப்ப என்ன வகையில் வந்து இந்த பிரச்சனை புரிந்து கொள்ளப்படும்ன்றது ரொம்ப முக்கியம். இப்ப காவி சிந்தனை நீங்க பல பல வட மாநிலங்கள்ல பல நீதிபதிகள் வந்து என்னென்ன கருத்து சொல்றாங்கன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதெல்லாம் இந்த பெரும்பான்மை வாதத்தின் வெளிப்பாடு தான். இப்ப கர்நாடக உயர் நீதிமன்ற நீதிபதி அவர்கள் ஒரு பெரும்பான்மைவாத சிந்தனையை ஆதரிக்கிறது என்ற முறையில் தான் செயல்பட்டு வருகிறார். அந்த தீர்ப்புல அதான் வந்து எதிரொலிக்குது.
அவருக்கு இது வந்து ஒரு சிக்கலை ஏற்படுத்திடாதா? ஏன்னா நீங்க பேசும்போது குறிப்பிட்டீங்க, சனாதனம் குறித்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியது. அது வந்து இப்ப கமல்ஹாசனை ஒப்பிடும்போது அது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா கமல்ஹாசன் பேசியது என்பது ஒரு மாநிலத்துடைய பிரச்சனையாக சுருங்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியது என்பது பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த இந்தியாவிலுமே அது மோடி அவர்கள் ராஜஸ்தான்ல வச்செல்லாம் பேசினாரு. அதுல சனாதனம் எங்களுடைய மனதை புண்படுத்தி விட்டது என்று எல்லா மாநிலத்திலுமே கேஸ் போட்டாங்க. ஆனா அந்த உச்சநீதிமன்றம் விசாரிச்ச அந்த உச்சநீதிமன்றம் கூட என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது ஒரு பிரச்சனையே கிடையாது, ஒரு வழக்கே கிடையாது என்ற ரீதியில் அதை வந்து முடித்து வச்சுட்டாங்கன்றப்ப, இந்த ஒரு விஷயத்தை மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லிட்டு நிர்பந்தம் பண்ணுவது, அந்த படத்தை வந்து ஓடலாட்டியும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி ஒரு ஈகோ காட்டாதீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்வது என்பது அவருக்கு ஒரு பிரச்சனை ஏற்படுத்திடாதா? உச்சநீதிமன்றம் அவரை கேள்வி எழுப்பிடாதா? அந்த பிரச்சனையும்
உச்ச நீதிமன்றத்திற்கு இந்த வழக்கை எடுத்துட்டு போனோம். உச்ச நீதிமன்ற வழக்கை எடுத்து சென்று அங்க உள்ள நீதிபதிகளிடம் நீதிபதியின் சிந்தனை போக்கு எப்படி இருக்கு, ஒருவரை கட்டாயப்படுத்தி மன்னிப்பு கேட்க வைக்க முடியுமா? ஆனா உச்ச நீதிமன்றத்தில் சில நீதிபதிகளே அதே போல மன்னிப்பு கேட்க சொல்றாங்க. அந்த அணுகுமுறையை அடிப்படையில் வந்து தவறு அப்படின்னு தான் நான் பாக்குறேன். இப்ப என்ன பிரச்சனைனா, இந்தியாவுல நீங்கள் சில பிரச்சனையை தான் பேச முடியும், சில பிரச்சனையை பேசக்கூடாது. பகல்காம் அட்டாக் பத்தி பேசலாமா கூடாதான்னா சனாதனவாதிகள், இந்துத்துவவாதிகள் பேசக்கூடாதுன்றாங்க bjp. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை வெற்றியா தோல்வியானா அதை பேசக்கூடாது.
இப்ப இந்தி திணிப்பு அதெல்லாம் பேசக்கூடாது. சனாதனம் வந்து மனித நேயத்துக்கு எதிரானது, மனித சமத்துவத்துக்கு எதிரானது, அதெல்லாம் பேசக்கூடாது. எங்க மதத்தை நீங்க வந்து புண்படுத்தக்கூடாது. சபரிமலைக்கு பெண்கள் போகலாம் இல்லையா, இதெல்லாம் நீங்க விவாதிக்க கூடாது. இப்படி bjp க்கு எதிராக பேசக்கூடாது, அது பேசுனா நாட்டுக்கு எதிராக பேசுனதாக அர்த்தம். நான் என்ன சொல்றேன், எந்த கருத்தை வேண்டுமானால் ஒரு சமூகத்தில் விவாதிக்கலாம். இதை உச்சநீதிமன்றம் பல்வேறு வழக்குல சொல்லியிருக்கு. ஒரு உதாரணத்தை எடுத்துக்கிட்டா, தமிழ்நாட்டுல 1988-89 ஒரே ஒரு கிராமத்துல ஒரு படம் எடுத்தாங்க. அந்த படம் ரிசர்வேஷனுக்கு, தமிழ்நாட்டில் உள்ள ரிசர்வேஷனுக்கு இடஒதுக்கீடு எதிரான ஒரு கருத்து நிலை கொண்ட படம். சாதிய ஒடுக்குமுறையின் அடிப்படையில, தீண்டாமையின் அடிப்படையில தான் இங்க இடஒதுக்கீடு கொடுக்கப்படுது. நீண்ட காலமாக பட்டியல் சமூக மக்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களுக்கு அரசு நிர்வாகத்திலே உரிய பங்களிப்பு மறுக்கப்படுகிறது, மறுக்கப்பட்டது 2000 வருஷமா. அதை சரி செய்யறதுக்கு தான் இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. ஆனா அரசு நிர்வாகத்திலே காலங்காலமா இருக்கக்கூடிய பார்ப்பனர் உள்ளிட்ட உயர் ஜாதிக்கு 10% அவங்க இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. அப்ப என்ன இந்த கான்செப்டை தொடர்ச்சியா அவங்க என்ன முன்வைக்கிறாங்க, RSSும் சனாதனவாதிகளும் பார்ப்பனியவாதிகளும் சாதி அடிப்படையில் இடஒதுக்கீடு கூடாது, பொருளாதார அடிப்படையில் தான் கொடுக்கணும் அப்படின்றதான் இந்த கருத்தை வலியுறுத்தி சாதி அடிப்படையில இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது, அது தவறுன்னு சொல்லிதான் ஒரே ஒரு கிராமத்துல படம். அந்த படத்தோட நாயகி ஒரு பிராமண சமூகத்து பெண், அவங்களுக்கு படிச்சுட்டு வேலை கிடைக்காது. ஒரு தாசில்தார் ஒருத்தர் கிறிஸ்டினா இருப்பார். அவரிடம் சென்று சொல்லும் போது அவர் ஆதி திராவிடர் என்று ஒரு போலி சான்றிதழை தயாரிச்சு அவங்களுக்கு கொடுப்பார். அவங்க அதை ரிசர்வேஷன்ல போய் ஐஏஎஸ் ஆகி, ஐஏஎஸ் அதிகாரி ஆகி நல்ல சேவை பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரே ஊர்ல அவங்க வேலை பார்க்குறதோ அவங்க அப்பாவும் அங்க வேலை பார்ப்பாரு, இந்த தாசில்தார் அங்க வருவார். அப்பாவும் மகளும் காட்டிக்கிற மாட்டாங்க. ஏன்னா அப்பா சாஸ்திரி பிராமணர், மகள் ஆதி திராவிடர். உள்ளுக்குள்ள தெரியும், வெளியில தெரியாது. இந்த தாசில்தார் ஒரு கட்டத்துல அவங்கள நெருக்கடி பண்ணி பணம் கேட்டு மிரட்டுவார். மிரட்டுகிற போது அந்த ஒரு கட்டத்துல அவர் இறக்குறதுக்கு முன்பாக உண்மையை சொல்லிட்டு இறந்துருவாரு. அரசாங்கம் விசாரணை நடத்தி நீதிமன்றத்துல வழக்கு வரும். மக்கள் கடுமையா எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. தெரிவித்த பின்பு அவர் வழக்கு வாபஸ் வரப்பட்டு பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு தான் சரி என்ற கருத்து அந்த படத்தில் நிறுவப்படும். இந்த படத்துக்கு தமிழ்நாட்டுல பெரிய அளவில் எதிர்ப்பு வருது, பிரச்சனையாகுது. உச்ச நீதிமன்றம் வரை அந்த வழக்கு போகுது. உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்காதோ, விருப்பம் இருக்கோ இல்லையோ, ஒரு கருத்தை சொல்வதற்கு அந்த இயக்குனருக்கு உரிமை உண்டு.
ஒரு சமூகம், இந்த சமூகத்துல பல்வேறு கருத்துக்கள் விவாதிக்கப்படுவதை ஒரு அரசாங்கம் ஊக்குவிக்க வேண்டும். ஜனநாயகம் உயிர்ப்புடன் இருக்குதுன்னா அதான் அர்த்தம். பல்வேறு வழக்குகளை சுட்டிக்காட்டி, ஆனால் சில தனிப்பட்ட நபர்கள் இல்ல சில குரூப், ஒரு குழுக்கள் வந்து நாங்கள் இந்த படத்தை திரையிட விட மாட்டோம் என்று அடாவடி செய்தால் மாநில அரசாங்கம் என்ன செய்யுது? எதுக்கு உங்களுக்கு அதிகாரம்? சட்டத்தின் ஆட்சி இருக்கா இல்லையா? மாநில அரசாங்கம் அவர்களை அடக்கி நீங்கள் படம் ஓடுவதற்கான உரிய நடவடிக்கையை மாநில அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என்று உத்தரவிட்டது உச்சநீதிமன்றம். இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பெல்லாம் நீதிபதி nagaprasanna அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? அதெல்லாம் தெரியும். இப்ப பிரச்சனை என்னன்னா, பெரும்பான்மைவாத சிந்தனை. இன்னைக்கு bjp முன்வைக்கிற ஒரு கருத்து, இஸ்லாமியர்கள் மைனாரிட்டி, மெஜாரிட்டி சொல்றதை நீ கேட்டுட்டு இருக்கணும். கிறிஸ்டின் மைனாரிட்டி, நாங்க சொல்றதை நீ கேட்டுட்டு தான் இருக்கணும். அதே இந்துக்கள்ல பார்ப்பனர்கள் மைனாரிட்டியா இருந்தாலும் அவங்க சொல்றதை மத்தவங்க கேட்கணும், அதை நேரடியா சொல்ல மாட்டாங்க. இதான் அவங்களோட கான்செப்ட். இந்த கண்ணோட்டத்தின் அடிப்படையில் தான் எல்லா பிரச்சனையும் பார்க்கிற போது கருத்து சுதந்திரம் என்பது யாருக்கும் கிடையாது, நீங்க எல்லாத்தையும் பேசிட முடியாது. அதாவது அரசியல் சட்டத்துல ஆர்டிகல் 19ல கருத்து சுதந்திரத்துக்கான சில வரைமுறைகளை அரசியல் சட்டம் சொல்லியிருக்கு. எதுன்னா, தேசத்தின் பாதுகாப்பு, இறையாண்மைக்கு நாட்டை பிளவுபடுத்துற மாதிரி பேசக்கூடாது, அவ்வளவுதான் விஷயம். இங்க தேசத்தின் இறையாண்மைக்கு பாதுகாப்புக்கு kamal hassan பேசினால் என்ன ஊர் வந்துடுச்சு, என்ன பிரச்சனை வந்துடுச்சு? ஒண்ணும் கிடையாது. அவர் ஒரு கருத்தை சொல்றார், பதில் கருத்து சொல்லுங்க, இது விவாதிங்கன்னு ஒரு நீதிமன்றம் சொல்வதற்கு பதிலாக நீ மன்னிப்பு கேள் என்ற நிர்பந்தப்படுத்தி இந்த மாநிலத்துல நீ படம் ஓட்டணும்னா நீ மன்னிப்பு கேட்டாங்கன்னு சொல்றது என்ன வகையான அணுகுமுறை? அதுதான் சனாதன அணுகுமுறை. விவாதத்தை தவிர்ப்பது, கேள்வி கேட்கக்கூடாது, நாங்க என்ன சொல்றோமோ மதகுருனா மதகுரு சொல்றதா நீ கேட்கணும், அதான் நீ பேசக்கூடாது அப்படின்றதா அவர்கள் நிலைப்பாடு. இப்ப கருவறை தீண்டாமை இருக்கு, எல்லா இந்து மதத்தை சேர்ந்த எல்லாரும் வந்து கருவறையில தகுதி பெற்ற ஆகமம் படித்து வேதம் படித்தவர்கள் பூஜை செய்யலாம்னா எங்க விஷயத்தில் நீ தலையிடக்கூடாது, பேசக்கூடாது, மற்றவர்கள்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்றாங்கல்ல. இன்னைக்கு வரையும் அதை பேசிக்கிட்டு இருக்காங்க. கருவறையில மற்றவங்களை விட மாட்டாங்க. இதே திருப்பரங்குன்றத்துல வந்து அங்க உள்ள பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த யாராவது போய் கருவறையில பூஜை பண்ண முடியுமா? பண்ண முடியாது. பிராமணர் தவிர மத்தவங்க போக முடியாது. கேட்டா இது எங்க மத விவகாரம், எங்க பழக்க வழக்க நம்பிக்கை, அதுல எல்லாம் நீங்க யார் கருத்து சொல்றதுக்கு, அரசாங்கம் எப்படி தலையிடும், கோர்ட் எப்படி தலையிடும்னு கேக்குறாங்க. இதே சிந்தனை போக்கு தான் அந்த நீதிபதியும் இருக்கிறது. இதுதான் மிகப்பெரிய ஆபத்து. நீதிபதிகளிடம் சிந்தனை போக்கு அரசியல் சட்ட கண்ணோட்டத்தில் சரியா இல்லைன்னா, எல்லா கருத்து சுதந்திரத்தை நீதிமன்றமே ஊக்குவிக்காவிட்டால் இந்த நாடு அழிவை சந்திக்கும், நீதித்துறை பேரழிவை சந்திக்கும், அது மக்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடியாக மாறும். இது எல்லாமே சனாதனவாதிகள் இந்த bjp RSS முன்வைக்கிற பெரும்பான்மைவாத சிந்தனையிலிருந்து வரக்கூடிய ஒரு போக்கு, அதை அரசியல் சட்டம் ஏற்கவில்லை. எனவே அந்த நீதிபதியின் தீர்ப்பு என்பது தவறானது. உச்சநீதிமன்றத்துக்கு இதை எடுத்து சென்று, இந்த வழக்கை எடுத்து சென்று உரிய தீர்ப்பை பெற வேண்டும் என்றதான் எங்க.
இதுல இன்னொரு விஷயம் பார்க்கப்படுது. ஏற்கனவே வந்து 2 மாநிலங்களுக்கு இடையே இந்த காவிரி நதிநீர் பிரச்சனை வந்து போதெல்லாம் வந்து கர்நாடகால தமிழ்நாட்டை சேர்ந்த அந்த பேருந்துகள்லாம் எரிக்கப்பட்டது. தமிழ்நாட்டு லாரி டிரைவர்கள் எல்லாம் அடிப்பது போன்ற காட்சிகள்லாம் நம்ம பார்த்தோம். அப்போ இந்த ஏற்கனவே இது போன்ற பிரச்சனைகள் 2 மாநிலங்கள்ல ஏற்பட்டு கொண்டிருக்கும் போது இப்ப மொழி சார்ந்த ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதை அரசாங்கங்கள் எப்படி தீர்வு காணணும் அப்படின்னு சொல்லி பாக்குறீங்க? நீதிமன்றம் ஒரு பக்கத்துல இதை வந்து சரியாக முறையில தீர்வு கண்டிருக்க வேண்டும். ஆனா நீதிமன்றம் தவறிடுச்சு அப்படின்ற பட்சத்துல 2 தரப்பு அரசாங்கமுமே இதுல ஒரு சுமூகமான முடிவை நோக்கி போகணும் அப்படின்னு சொல்லி பாக்குறீங்களா? ஒரு சினிமா கண்ணோட்டத்தை தாண்டி இது ஒரு மொழி பிரச்சனையாக மாறும்போது அரசாங்கத்திற்கு ஒரு பொறுப்பு வருது இதுல.
அதாவது தமிழ்நாடு அரசு, தமிழ்நாட்டில் உள்ள அரசியல்வாதிகள் இதுல வந்து மெச்சூரிட்டியா நல்லா தான் கையாளுறாங்க. ஆளாளுக்கு தீவிரமா கருத்து seeman போன்ற ஒரு சில, seeman கௌதம் போன்ற ஒரு சில அல்லு சில தவிர மீதி எல்லா அரசியல் கட்சியை சேர்ந்தவர்களும் இதை நம்ம ஒரு கருத்து சொல்லி அது ஒரு பிரச்சனையாக மாறிவிடக்கூடாது அப்படின்னு தான் யோசிக்கிறாங்க. ஏன்னா பாஜகவுக்கு ரெண்டு மாநிலங்கள் மொழி அடிப்படையில் மோதிக்கொள்றது அவங்க அரசியலுக்கு ரொம்பவே உதவும். எப்பயும் பிரிவினைவாதம் தான், பிரிவு தான் அவங்களோட உத்தியே. இங்க தமிழக முதல்வர் அவர்கள் தென்னிந்திய மாநிலங்களெல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு தென்னிந்திய ஃபெடரேஷனை உருவாக்கி எல்லா மக்களும் ஒன்றிணைந்து போராடணும், தென்னிந்திய மாநிலங்கள் வஞ்சிக்கப்படுகிறது என்ற கண்ணோட்டத்தை வைத்து அதற்கான முயற்சியை மேற்கொள்றாங்க. கிட்டத்தட்ட எல்லாரும் ஒருங்கிணைந்து பல கூட்டங்கள்லாம் போட்டுக்கிறாங்க. அந்த முயற்சியை ஏதாவது ஒரு வழியில் சிதறடிக்க வேண்டும் என்பது பாஜகவின் RSS விருப்பம். மொழிவாழி மாநிலங்களை அவர் விரும்பவில்லை. அதனால தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ்நாடு அரசு இதை சரியா தான் கையாளுறாங்க. இதை தேவையில்லாம கருத்து சொல்லி அடுத்த இடத்துக்கு பிரச்சனையை நகர்த்த வேண்டான்றதான் அவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. ஆனாலும் தமிழக முதல்வர் கர்நாடக முதல்வரோட இதை வந்து பேசி இந்த பிரச்சனையை வந்து இதோட விட்டுறலாம், ஒரு சினிமா பிரச்சனைக்காக, மாநில பிரச்சனையாக, மக்கள் பிரச்சனையாக இதை மாற்ற வேண்டிய தேவையும் அவசியம் இல்லை. கர்நாடக மக்களும் தமிழக மக்களும் ஒற்றுமையோட தான் இருக்கணும், நாமெல்லாம் ஒரு தாய் பிள்ளைகள் என்ற கருத்தை சொல்லி இந்த பிரச்சனையை பேசி நேரடியாக முடிக்கிறது அப்படின்றதான் சரியானது. அதை தாண்டி உணர்வுகளை தூண்டிவிட்டால் வந்து அண்ணன் தம்பி சண்டை போட்டுக்கிட்டா கடைசியில அது RSS தான் பயன்படும், bjpக்கு தான் பயன்படும் என்பதுதான் உண்மை. தமிழிசை அவர்கள் இன்னைக்கு கமலஹாசன் மன்னிப்பு கேட்டா என்ன குறைஞ்சு போயிடுவாரா அப்படின்னு அவங்க கேட்கறாங்க.
அமித்ஷா சொன்ன போது இவங்க என்ன சொன்னாங்க? கர்நாடகா உள்ள அரசியல்வாதிகள் அவர்கள் மொழிக்கு அவங்க சரியா இருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள பாஜக RSS சேர்ந்தவர்கள் தமிழ் மொழி அழிஞ்சாலும் பரவாயில்லை, நாங்கள் இந்திக்கும் சமஸ்கிருதம் ஆதரவு கொடுப்போம் என்ற நிலைப்பாட்டில் தான் இங்க இருக்கவங்க இருக்கிறாங்க. அதான் பிரச்சனை. இப்ப இந்த பிரச்சனையை ஊதி பெருக்குவதற்கு பாஜகவும் RSS ஊடகங்களும் தயாராக இருக்கிறது. தமிழ்நாடு அரசு அதை அனுமதிக்க கூடாது. விரைவிலே தமிழக முதல்வர் இதை தலையிட்டு இது ஒரு முடிவு கொண்டு.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேரிட்டு பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.